இது வந்து மத்தியானம் ஃபிக்ஸ் பண்ணதே ரொம்ப தப்பு. வெயில்ல மக்கள் அங்கே நிறைய குழந்தைங்க மயக்க போட்டு ஆம்புலன்ஸில் போயிருக்கு. ஒரு பீச் க்ளீனாக கூட இல்லை, பார்க்கிங் ஃபெசிலிட்டி இல்லை. ஒரு இதோ இந்த எல்லா ரோடு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, எல்லா வெஹிக்கல்ஸ் கண்ணா பின்னான்னு பார்க்குது. மக்களை எப்படி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா கூட இப்போ மக்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. என்ன இவங்க ஒரு நாலு மணி டு செவன் ஓ கிளாக் வைக்கக்கூடாதா? மக்கள் என்ன ஆடு மாடு மந்தையா இவங்க? ப்ரைவசிக்கு மட்டும் மற்ற ஐயர் அஃபீஷியல்ஸ்க்குலாம் நீ கார் பார்க்கிங் உள்ள இது மேலே ஷாமினா போட்டு உட்கார வைக்க தெரியுது, மக்களுக்கு ஒரு நாலு ஷாமினா போட தெரியாதா? எவ்வளோ பாடுபடுறாங்க மக்கள். நாங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம் வெளியில, இப்படி ஒரு ஷோவை பார்க்கவே வேண்டான்ட்டு.
அரேஞ்ச்மெண்ட்டே சரியில்லைங்க. பப்ளிக்கும் ஒரே வழி, வண்டியும் ஒரே வழி, எப்படி போவாங்க?
ஒரு ஆர்கனைஸ் கரெக்டாக பண்ணி பண்ணா பரவாயில்ல. இத்தனை பேர் பதினஞ்சு லட்சம் மக்கள் பேர் வரான்றாங்க, அதுக்கு ஒரு கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணா பரவாயில்ல. எவ்வளோ ஃபஸ்ட்டு
கூட்டம் வந்து அங்கேயே கண்ட்ரோல் பண்ணியிருந்தா ஓரளவுக்கு இங்கே வண்டிலாம் உள்ள நடுவில் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க சார்.
கூட பரவாயில்ல.
இங்கே வந்து வண்டியெல்லாம் நடுவில் நிப்பாட்டுறதுனால வந்து இங்கே நிற்க முடியல, போகிற ஜனத்துக்கு வழி இல்லை.
Crowd ரொம்ப அதிகம், மேனேஜ் பண்ண முடியல. மற்றபடி நல்லா இருந்துச்சு.
Crowd ரொம்ப மோசம் சார். டிராஃபிக் ரொம்ப ரொம்ப டிராஃபிக் சார். ஆனால் ஃப்ளைட் ஷோ நல்லா இருந்துச்சு.
லைட் ஷோ நல்லா இருந்தது. ஆம்புலன்ஸ் வேஸ்ட்டு, போலீஸ் வேஸ்ட்டு, ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரெச்சர் மயக்கம் போட்டு நூறு பேர் வந்தாங்க, ஸ்ட்ரெச்சர் இல்லைன்றாங்க.
முடியல சார். போலீஸ் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது, பப்ளிக் ஸ்ட்ரென்த் அதிகமாகிடுச்சு. அவங்க என்ன பண்ணுவாங்க, முடியல.
போகிறது ஒஸ்ட்டு. இத்தனை பேர் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க ப்ரோ. போகிறதெல்லாம் வேஸ்ட்டு. எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறாங்கன்னே தெரில. இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. வண்டிலாம் அப்படியே விட்டுட்டு போகிறாங்க பாருங்க. நாங்கள் வந்துட்டோம், பதினோரு மணிக்கெலாம் வந்துட்டோம். இப்போ வரைக்கும் உள்ளே போகல, பாதியிலே வந்துட்டோம். நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டனால.
ஆக்சுவலி நான் புழல்லேருந்து வரேன், ஓகேங்களா. கிட்டத்தட்ட வரதுக்கே ரெண்டு ஹவர் ஆச்சுங்க. செம்ம ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இரு இருக்கிறதுலே ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வி இந்த we house கிட்ட ஃபுல்லாகவே பிளாக் பண்ணி வச்சுட்டு கேட்டால் விஐபி அந்த அந்த படம் ஃபுல்லாக விஐபி தானா, உள்ளே எவனுமே அலோ பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல தண்ணி இல்லை. என்ன கவர்மெண்ட் லாக்கி இல்லை உண்மையிலே சொல்லணும்னா. இது வேஸ்ட்டு, சுத்தமாக வேஸ்ட்டு. எதுவுமே இல்லைங்க அங்கே. அங்கே போனால் எல்லாம் சும்மா நின்றுக்கிறானுங்க பேசிக்கணும், அவ்வளோதான். ஒன்றுமே எதுவுமே பார்க்க முடியல, சும்மா மேலேருந்து பார்க்குறது அவ்வளோதான். எதுவுமே உள் பீச்சு மணலே போக முடியல, அந்த இடத்துல ஃபுல்லாக பிளாக்குடு.
இருந்து அழகா கண்ட்ரோல் பண்ணணும் ஜனத்துங்களை. பாவம் குழந்தை குட்டி எல்லாம் எல்லாமே ரொம்ப இந்த வாட்டி கஷ்டப்பட்டுட்டாங்க தெரியுமா? அந்த வண்டிங்கெல்லாம் உள்ள விட்டுருக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஒரு ரூட் கிளியர் பண்ணிட்டு அழகா
யாருமே வரவே முடியலப்பா, ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா. இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது.
நிறைய ஜனம் வேற மழை கடிச்சு விழுந்துருச்சு.
விழுந்து
ஆமா, எல்லாருக்கும் ஒரு ஆசை தான் பார்க்கணும். குழந்தை குட்டி இன்னைக்கு லீவ் நாள் எல்லாரும் வரதா செய்வாங்க இல்லன்ட்டு இல்ல. அதுக்கு என்ன பண்ணணும் மெயினா இதெல்லாம்
வண்டி இண்டி எல்லாம் ஒரு
அதுவும் பட்ட பகல்ல வச்சிருக்காங்க, அதெல்லாம் நினைக்கிறேன். சாயங்கால டைம்ல வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சாயங்காலம் வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், நிம்மதியா இருந்திருக்கும், வெயிலும் இருந்திருக்காது. கொ- எல்லாம் ஒரு enjoy பண்ணி பார்த்திருப்பாங்க.
வந்து வெயில்ல ரொம்ப கஷ்டப்ப
ரொம்ப கஷ்டமாயி போச்சு குழந்தை குட்டில இருந்து வயசானவங்கள இருந்து எல்லாருக்குமே.
நான் காலைல ஒம்பது மணி வேலைக்கு கிளம்பலான்னு வந்தேன். டிராஃபிக்கை பார்த்துட்டு சரி பா பீச் பீச்சுக்கு போயிட்டேன். பார்த்தா இவ்வளோ டிராஃபிக், போகிறது வழியும் இல்லை, ஃபுல்லாக வண்டிங்க நிற்குது, காருங்க நிற்குது. ஒரு சின்ன பசங்களை கூட்டின்னு கூட போக முடிய மாட்டேங்குது. அரேஞ்ச்மெண்ட்டை சரி எதுவுமே பண்ணல சரியா. அவங்க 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 பாட்டு உள்ளே இருக்காங்க. இங்கே யாருமே பார்த்துக்க ஆள் இல்லையே, யாருமே சரியாக பார்க்கல, யாருமே சரியாக கவனிக்கல.
போலீஸ் கூட அப்படியே உட்காந்துருக்காங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் கூட எதுவும் பண்ண மாட்டாங்க. வரவங்க அப்படியே வண்டியெல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க எப்படி போவாங்க?
ஆமாம், மைக்கு வேறு ஊன்ட்டாங்க, சின்ன பொண்ணுங்க வேறு மைக்கை வச்சு ஊன்ட்டாங்க.
இல்லை, எல்லா திசையிலேருந்து ஆள் மக்கள் கூட்டம் அதிகம். எங்கேயுமே எந்த இதுலேயும் வர முடியல. எல்லா இதுலையும் நான் பைக்கில் வந்தேன். எது ஒவ்வொரு சந்தா இப்போ பூந்தா வந்தேன். அரேஞ்ச்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. நான்
ஃபர்ஸ்ட் கிளாஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப ஒஸ்ட் அரேஞ்ச்மெண்ட் சரி கிடையாதுங்க.
நாங்கள் ஐயப்பந்தாங்கலேருந்து வரோம். பட் ரொம்ப டிராஃபிக், எங்களால் பார்க்க முடியல. பட் நாங்கள் பஸ்லேருந்தே பார்த்துட்டு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான். ஏன்னா ஹோல் சென்னையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்திருக்கனால அவங்களால எவ்வளோ முடியுமோ பண்ணியிருக்காங்க.
நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கோம். ஏர் ஷோன்னு சொன்னால் அது வந்து பார்த்தா நல்ல சூடு, நல்ல கூட்டம், எதுவும் பார்க்க அவ்வளோ முடியல. மேலே பார்க்கறது மட்டும் தான் பார்க்க முடியுது. சூடுனால நாங்கள் திரும்ப ரூமுக்கே போகிறோம்.
வந்து பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் போகும்போது சரியான அரேஞ்ச்மெண்ட்லாம் எதுவுமே இல்லை. வரும்போதும் ஒரே டிராஃபிக்கு, போகும்போதும் ஒரே டிராஃபிக்கு. எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் ஒரு இதுவாக பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப செம எஃபெக்ட் எடுத்து எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்காங்க. கூட்டம் ரொம்ப கூட்டம். அரேஞ்ச்மெண்ட்ஸ் யா ரொம்ப பெட்டர், பரவாயில்ல. ரொம்ப நிறையா போலீஸ் எல்லாம் வச்சு யா ரொம்ப நல்லா தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா appreciate to Chennai government.
Jet நல்லா இருக்கு. அப்போ மட்டும் இந்தியா இந்த வச்சு மேய்ச்ச மேய்ச்சி இந்தியா வச்சு செய்ய நல்லா இருக்கும். அது மட்டும் ஜெட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹெலிகாப்டர் மட்டும்தான் நல்லா இருக்கும்.
பிடிச்சிருந்தா?
பிடிச்சிருச்சு.
புழுவுக்கு இருக்கிற அறிவு கூட அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு கிடையவே கிடையாது. சுத்தமாக இது ஒரு ஒரு வண்டி போகிற இடம் ஃபுல்லாக வந்து ஜனங்க போகிற இடத்துல வண்டி ஃபுல்லாக விட்டாச்சு. ஜனங்க போக முடியல, வரவும் முடியல.
கொஞ்சமாவது உள்ள போய் பார்த்தீங்களா? இல்லை
பார்க்குறதுக்கு பார்க்குறது இங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வந்து அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. வரத்துக்கு இது முக்கால் மணி நேரம் கிட்ட ஆகுது. இதான் சொல்கிறேன், அரேஞ்ச்மெண்ட் பண்ண தெரியலனாக்கா தமிழ்நாட்டுக்கு இந்த வந்து தகுதி கிடையாதுங்க. வேறு மாநிலத்தை நடத்துங்க, நாங்கள் டிவியில் பார்த்துக்கணும் சொல்லிடுவோம். போலீஸ் இங்கே இருக்காங்க.
கவர்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட் நல்லா நல்லா இருந்துச்சு சார். கவர்மெண்ட்
அந்த பார்க்கிங் ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்குது. பார்க்கிங் வசதி மட்டும் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. ஆனால் சாகச நிகழ்ச்சிலாம் நல்லா தான் இருக்குது. பொதுமக்களாலும் சரி, இல்லை லேடிஸாலும் சரி, இல்லை குழந்தைங்களும் சரி, நொந்து நூலாக போய் எடுக்கிறாங்க பையன். பார்த்துங்க, போக்குவரத்து வசதி சரியில்லை, போலீஸ்காரன் பாதுகாப்பு சுத்தமாக சரியில்லை.
இவ்வளோ crowd ஆகுமா எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
சுத்தம் பண்ணல. அவங்க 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 பார்க்கறது விட்டுட்டாங்க. எந்த ஒரு இதுவுமே இடி இடையூறு மக்களுக்கு வர இடையூறு இல்லை, எதுவுமே அவங்க காதுல வாங்க வாங்கவே இல்லை. பொதுமக்களை பற்றி அவங்க கவலைப்படவே இல்லை.
கவர்மெண்ட் வந்து எவ்வளோ பண்றாங்க. இந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒன் வே விட்டுருக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணதே வேஸ்ட்.
இல்ல, ரோடு ஃபுல்லா வண்டி நிக்கிறதுக்கே இடம் இல்லை, நடக்கிறதுக்கு எல்லாருமே தள்ளுறாங்க சுத்தமா. அங்கெல்லாம் நிறைய பேர் மயக்கம் மட்டும் கீழே விழுந்து அங்கெல்லாம் படுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் இப்போ எப்படி வெளியே ரெஸ்கியூ பண்ண போறாங்க? உள்ள போய் எல்லாம் பாக்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. வந்தது ஃபுல் டைம் வேஸ்ட். வீட்ல இருந்து ஒழுங்கா கோட்டு படமாச்சு நெட்ஃபிளிக்ஸ்ல பாத்துருக்கலாம். வேஸ்டிங் வந்து
அதை பத்தி போக முடியல, வரவும் முடியல, போகவும் முடியல. எப்படி இது பண்றது? வண்டிங்களும் காருகளும் எல்லாம் நிக்குது. என்ன பண்றது? ஜனங்க ஒரு வண்டி நிப்பாட்டி ஒரு ஓரமா அது புடிச்சு தள்ளிக்கிட்டு வராங்க. எனக்கண்ணா உனக்கண்ணான்ட்டு இருக்கிறாங்க ஜனங்க. என்ன பண்றது? வயசானவங்களாம் எப்படி வர்றது? ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்ல. வண்டியெல்லாம் ஓரமா நிப்பாட்டி ஒரு ஸ்கூட்டர், வண்டி, காரு எதுவுமே இது மனுஷரா பாக்குறாங்கல்ல, தூக்கி போட்டுட்டு போயிருவாங்க போல.
ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருந்தது. ஏன் வந்தோன்னு ஆகி போச்சு. நாங்கள் அழகாக டிவிலே பார்த்துருக்கோம் போல. ஆனால் அவ்வளோ ரஷ்ஷு.
அதாவது ரூட்டே சரியில்லை. மக்களுக்கும் போகிற போயிட்டு வர மாதிரி இல்லை, வண்டிங்களுக்கும் போயிட்டு வர மாதிரி இல்லை.
இது அரேஞ்ச்மெண்ட் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ஒர்ஸ்ட் அரேஞ்ச்மெண்ட்டு. அதுக்கு நாங்கள் வீட்டில்
குழந்தைங்களை வச்சு கொண்டு வரதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது?
அதான் சொல்கிறேன்ல, நாங்கள் ஏன் வந்தோன்ட்டு யோசிக்கிறோம்.
ஐசோஸ் கிட்டே வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணிருக்காங்க பேரிகார்ட் போட்டு.
ஓகே.
அவங்க எவ்வளோ தூரம் காலையில் வண்டியெல்லாம் வர விட்டுட்டாங்க. மேபி அவங்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க எவ்வளோ பீப்புள் வருவாங்கன்னு. இப்போ
ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் வரன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நியூஸ்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ கொஞ்சம் ப்ரிகாஷன் எடுத்துருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம். தெரியும் நம்ம ஆடியன்ஸ் கொஞ்சம் ஏதாவது சின்ன ஷோக்கே ரொம்ப எக்ஸைட் ஆகி வருவாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வருவாங்க. Because எப்பயாவது தான் நடக்குது. அவங்க அங்கேயே வண்டி நிறுத்திருக்கலாம். Because இந்த ரோடு நார்மலாகவே டிராஃபிக்காக இருக்கிற ரோடு. ட்ரிப்ளிகேன் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஐசோர் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும்னு. அப்படி இருக்கிறப்போ இந்த ரோட்ல ஏன் அங்கேயே காலையில் ஸ்டாப் பண்ணாமல் இவ்வளோ தூரம் பீப்புள் வர விட்டாங்கன்னு தெரியல. மேபி அவங்க அந்த இந்த பீச் ஜங்ஷனே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். வேற எங்கேயாவது பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கணும். அங்கே பார்க்கிங் க்ளோஸ் ஆயிருந்தா வண்டியை க்ளோஸ் ஆன அடுத்த செகண்டே ஸ்டாப் பண்ணியிருக்கணும் உள்ள வர்றது. இந்த இந்த வழியில இவ்வளோ வண்டி விடுறதுனால நடுவில் வண்டி போட்டுட்டு இப்போ இருக்கிற வண்டியும் போக முடியாம பாதி பேர் நீங்க பாத்தீங்கன்னா அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்து எல்லாம்.
இல்லை, நடுவுல எல்லாம் வண்டியை போட்டாங்கன்றீங்க. இது ரெஸ்கியூ டீம்லாம் எப்படி இருக்காங்க? அந்த போலீஸ்
அவங்களாலேயும் உள்ள வர முடியாது.
நாங்கள் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்தோம் சார். இங்கே வந்து உள்ளவே போக முடியல, அப்படியே இங்கேயே ஜனம் நிற்கிறா போல இருக்குது. ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்குது. இங்கேருந்து பார்த்ததே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சுது, ஆனாலும் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இல்லை சார், இங்கேருந்து தான் பார்த்தோம், ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுது சார். ஆனால் உள்ளே போயிருந்தால் இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் சூப்பராக பண்ணியிருந்தோம்.
அரேஞ்ச்மெண்ட் நல்லா இருந்தது சார். போலீஸ் பாதுகாப்பெல்லாம் வரும். மக்கள் எங்கே சார் சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, அவங்க வந்துன்னு தான் இருக்காங்க. அரேஞ்ச்மெண்ட் பண்ணின்னு
நிறையா ஜெட்டு ஃப்ளைட்டு எல்லாமே நான் பார்த்தேன். நானா நான் வந்து நெசப்பாக்கத்துலேருந்து வரேன், ராமாபுரம். ஆ உள்ளே போய் நான் பார்க்கல, நான் இங்கே தான் பார்த்தேன். ஆனால் செமையாக இருந்துச்சு. கூட்டம் கொஞ்சம் crowd நிறையா தான் இருந்துச்சு, வெயிலும் அதிகம் தான், ஆனால் செமையாக இருந்துச்சு.
நான் ஃபஸ்ட்டு அங்கே இங்கே போயிட்டு இருந்தேன்னா அப்போ பார்க்கவே முடியல. அங்கே வந்து தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்க போது என்னால் பார்க்கவே முடியல. கூட்டத்தில் காலெல்லாம் மிதிச்சிட்டாங்க.
பார்க்க நிறைய பேர் இருந்தாங்க. இங்கே போக வழியில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. ஆனால் எங்களால் பார்க்க முடியல. வெளியில் மேலே இந்த தான் பார்க்க முடியுது. செம்ம crowd, ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ரொம்ப செம்ம கவர்மெண்ட் பிளானிங் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம். பட்டு கொஞ்சம் crowd கண்ட்ரோல் பண்ண முடியல, யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. பட் வெரி வெல் நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you.
சென்னையில் இந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. crowd வந்து அதிகம், எல்லோரும் ஒரே நேரத்தில் அசம்பிள் ஆகும்போது இந்த அளவுக்கு தான் இருக்கும். கவர்மெண்ட்டு ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் இது. பேசுமா நல்லா இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு. மேலே இருந்து பார்க்க
எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப வெயில், அப்புறம் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அதனால் பார்க்கவே முடியல.
நல்லா இருந்துச்சு. ஆனால் crowd எக்ஸ்பெக்ட் பண்ணது ரொம்ப அதிகம். இந்த ரோடை அவங்க பிளாக் பண்ணியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். இந்த ரோடை கொஞ்சம் டிராஃபிக் இது பண்ண ரொம்ப பெட்டராக இருந்திருக்கும். ஆமாம், ரோடு பிளாக் பண்ண பப்ளிக்கை மட்டும் விட்டுருந்தாங்கன்னா இன்னும் நல்லா ஃப்ரீயாக பார்த்துருப்பாங்க மக்கள். இந்த ரோட்லேயே உட்காந்து பார்த்துருப்பாங்க, அது நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் ஓகே, நல்லா ப பண்ணியிருக்காங்க. இல்லை, வேறு வழி இல்லை. நான் சாயங்காலம்லாம் வச்சா அது பெருசாக தெரியாது. அது நாலு மணிக்கு ஆமாம், நல்ல ஐடியா தான். நாலு மணிக்கு வச்சுருந்தா கூட கொஞ்சம் இதாக, மூணு மணி நாலு வச்சுருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
Nice, very much loud. Uh, fifteen to twenty lakhs ears paining. Now also superb, nice. Places also not crowd, uh, nice.
Ah, it's amazing, and uh, kids uh, uh, should watch the airshow and all, all the tricolors, and uh, the management was very good by the Tamil Nadu police, and uh, it's very crowded. Near about fifteen to twenty lakhs people has visited till now, and it was amazing experience for the Chennai public.